மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஒரு சிலருக்கு வந்து திடீர் வந்து பொருள் விரயம் எல்லாம் நிறைய ஏற்பட்டுருது, சமாளிக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறாங்க.
ம்
எந்த தசா காலத்துல பொருள் விரயம் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சா கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கலாம் இல்லையா?
எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை சனி காலத்தில் சனி விரயத்தில் இருக்கும் பொழுது விரயங்கள் வந்து ஏற்படும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விரய தசா நடக்குது அப்படின்னு சொன்னால் விரயங்கள் ஏற்படும். இதெல்லாம் தவிர்க்க முடியாத விஷயங்கள். அடுத்தது வந்து குரு விரயத்தில் இருக்கும் பொழுது விரயங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி ராகு கேது விரயத்தில் இருக்கிற செய்வோம் நமக்கு விரயங்கள் ஏற்படும். இந்த விரய கால தசாக்கள் வரும்பொழுது அப்படின்னு பார்க்க செய்வோம் விரயங்கள் வந்து ஏற்படும். பொருளாதாரத்தில் நஷ்டங்கள் வந்து ஏற்படும். இது குடும்பம், இப்போ ஒரு வேலையில் இருக்கும் ஒரு குடும்பத்தில் ஒரு மாத சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கும் பொழுது அது ஒரு மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும். ஒரு வியாபாரம் பண்ணுறோம், ஒரு வியாபாரத்தில் நஷ்டம் அப்படிங்கிறது அது ஒரு மாதிரி. அது நீங்கள் என்ன லக்னம், லக்னத்திலிருந்து ஆறாம் பாவம் பத்தாம் பாவம்லாம் எப்படி இருக்கிறதுங்கிறத பொறுத்து தான். ஸோ ஒரு ஜென்ரலைஸ்டாக சொல்லும் பொழுது விரய தசாக்கள் நடக்க காலத்தில் விரயங்களை தவிர்க்க முடியாது. பொருளாதார இழப்புகளை நம்ம தவிர்க்க முடியாது. அதுவும் குறிப்பாக கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து கேது தசா வரும்பொழுது பொருள்கள் களவு போகிறது, அதுவும் நமக்கு அது ஏழரை சனி காலமாக இருந்தால் பொருள்கள் களவு போகிறது, அது நமக்கு திரும்ப கிடைக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நமக்கு ஏற்படக்கூடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த விரயங்கள் வந்து நீங்கள் புதன் திசையில் ராகு புக்தி வரும்பொழுது பார்த்திங்கன்னா டீஃபால்ட்டாக நமக்கு வந்து எங்கேயாவது கொண்டு போய் காசை கொடுத்து ஏமாறுவோம். பில்டரு இல்லைன்னா யாராவது கடன் கேட்டாங்க ஹெல்ப் பண்ணுறோம், பொருளுதவி ஹெல்ப் பண்ணுறோம், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்து அந்த மாதிரி ஏமாறுவோம். ஸோ புதன் தசா ராகு ராகு புக்தியில் விரயங்கள் வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. ராகு தசா சனி புக்தியோ, சனி தசா ராகு புக்தியோ, இதெல்லாம் விரயங்கள், பொருளாதார இழப்புகள், நிறைய ஏமாற்றங்கள், இதெல்லாம் இந்த தசா புக்திகளில் வருவதுண்டு. Sakthi vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு ஒன்பது நாற்பத்தி இரண்டு மணி வரையிலும் சதுர்த்தசி, அதற்கு பின்பு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி வரையிலும் ரேவதி, அதற்கு பின்பு அஸ்வினி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி வரையிலும் பூரம், அதற்கு பின்பு உத்திரம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் மேஷ ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார்.
ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனின் சஞ்சாரம் இவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மேஷராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்த பிரச்சனைகளும் இன்றைய நாளில் மாறும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று சில விரய செலவுகளை கொடுப்பார். இருந்த போதிலும் இன்றைய நாள் மனதிற்கு அமைதியாகவே இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அவ்வப்போது சின்ன சின்ன மனஸ்தாபங்களோ அல்லது குடும்பத்தாரிடையே சில வாக்குவாதங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. மேஷராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் நல்ல மன நிறைவும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் உண்டு. விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நவக்கிரக வழிபாடுகளும் சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம். சின்ன சின்ன மனக்கவலைகள் அவ்வப்போது வந்து போகும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்கவலைகள் இன்று தீரும். இன்று திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு புதிய முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். புதிய நட்புகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். mithuna rasi நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே mithuna rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று mithuna rasi அன்பர்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பழைய நண்பர்களை சந்திப்பதும் அவர்களால் ஏதாவது ஒரு உதவி கிடைப்பதும் மனதிற்கு ஆறுதலை தரலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் mithuna rasi நேயர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கும். ஒரு சிலருக்கு தொலைந்து போன பொருள்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இன்று உண்டு. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கை வழிபாடும் மற்றும் அம்மன் ஆலய வழிபாடுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் பத்தாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அலுவலக விஷயமாக இன்று வெளியூர் செல்வதாக இருந்தால் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். எடுத்த காரியங்கள் உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று வீண் அலைச்சல்களும் காத்திருக்கிறது. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு சில வீண் செலவுகளும் விரய செலவுகளும் உண்டு. குரு பகவான் ராசியில் இருப்பதும் சந்திரன் பத்தாம் இடத்தில் மறைவாக இருப்பதும் இன்றைய நாளில் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் மற்றும் தேவையில்லாத மனிதர்களின் சந்திப்பை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். காலை வேளையில் இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்ய இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறந்ததாக இருக்கும்.
சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலை தரும். இருந்த போதிலும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று உங்களுக்கு செலவுகளை தரலாம். இன்று நல்ல விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாலை நேரத்தில் வந்து சேரும். ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும் மற்றும் துர்கா அஷ்டகம் படிப்பதும் இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு பொருளாதார உயர்வுகள் வருவதோடு மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் சின்ன நெருடல்கள் வந்து போகலாம். எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் இன்று சந்திராஷ்டம தினமாகவும் அமையும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு உங்களினுடைய தாய் தந்தையினரிடத்தில் வாக்குவாதங்கள் வருவதோ அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போவதோ வழிபிறக்கும். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் அரிசி தானம் செய்வது நல்லது. சிவன் ஆலய வழிபாடை பின்பற்றலாம். துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பது கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கலாம். காதலர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக இருந்த சில குழப்பங்கள் இன்று உங்களுக்கு தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளைக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீர வழிபிறக்கும். செவ்வாய்க்கிழமையான இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் துர்க்கையை சென்று வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சற்று பொருளாதாரத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய மன நிறைவுக்காக அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு உயர்வை தரும். இன்று பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதும் மற்றும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் மனதிற்கு ஆறுதலை தரலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். dhanusu rasi அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே dhanusu rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குரு பகவான் இப்பொழுது எட்டாம் இடத்தில் இருப்பதனால் உங்களினுடைய திருமண தடைகள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் சில குழப்பங்கள் வந்து போகும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று குலதெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. dhanusu rasi அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். இன்று வியாபாரம் செய்பவர்கள் சற்று உங்களினுடைய வியாபார பேச்சுவார்த்தைகளை மாலை நேரத்திற்கு ஒத்தி வைக்கலாம்.
makara rasi அன்பர்கள், இன்று makara rasi அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்றைய நாளில் இந்த makara rasi அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு குடும்ப போராட்டங்கள் முடிவிற்கு வரும். இன்றைய நாளில் makara rasi அன்பர்களுக்கு சில செலவுகளும் காத்திருக்கிறது. இது சுப செலவுகளாகவே அமையும். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இவர்களுக்கு சுப காரியங்கள் என்று பேசுவதோ அல்லது உங்களை தேடி வரக்கூடிய சுப காரியங்களுக்கு நீங்கள் செலவு செய்வதற்கோ இன்றைய நாளில் ஒரு மன நிறைவு உண்டு. கும்பராசி அன்பர்கள், பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு சில மனப்போராட்டங்கள் வந்து போகும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறையும். இன்று ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் உங்களினுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ஐந்தாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் நன்மையை தரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த வேலைகள் அனைத்தும் நல்லபடியாகவே முடிவடையும். இன்று கொடுக்கல் வாங்கல் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு முடிவை காணலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலமும் மனதில் நல்ல ஒரு ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்கும். முருகன் ஆலய வழிபாடு மற்றும் இன்றைய நாளில் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது சிறந்தது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.